City Union Bank வழங்கும் Kalyanamalaiயின் சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
நரசிம்ம ஜெயந்தியை ஒட்டி தொடர்ந்து நாம் நரசிம்மரின் கோவில்களை தரிசித்து வருகிறோம். அதிலும் குறிப்பாக அகோபிலம் நவ நரசிம்மர்களை தரிசித்துக் கொண்டே வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் அடுத்த நரசிம்மரை தரிசிக்க இருக்கிறோம். ஓம் நரசிம்மாய வித்மஹே வஜ்ரநகாய வித்மஹே தீஷ்ணதம்ஷ்டாய தீமஹி தன்னோ நாரசிம்ம பிரச்சோதயாத். இப்படி நரசிம்ம காயத்ரியை தொடர்ந்து உச்சரிப்பவர்களுக்கு பயங்கிறதே இருக்காது, தைரியம் இருக்கும், எல்லா விஷயத்திலும் நல்ல பற்று ஏற்படும், மன அமைதி கிடைக்கும். அப்பேற்பட்ட நரசிம்மன் நாளை என்பதை நரசிம்மனுக்கு கிடையாது என்பது போல கேட்பவர்களுக்கு கேட்கும் வரங்களை எல்லாம் உடனே அருளக்கூடிய நரசிம்மன் குடிகொண்டிருக்கும் அகோபிலத்தின் அடுத்த கோவிலை வராக narasimar என்று போற்றப்படும் நரசிம்மரை தரிசிப்பதற்காக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் இருக்கும் அகோபிலம் நரசிம்மரில் மூன்றாவது நரசிம்மரை நாம் தரிசிப்போம். எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை வணங்கி நம்முடைய அகோபிலம் பயணத்தை நாம தொடர்றோம். நான் ஏற்கனவே சென்ற இரண்டு பகுதிகளில் வந்து ஜுவாலா நரசிம்மரையும் மாலோல நரசிம்மரையும் பற்றிய குறிப்புகளை கொடுத்தேன். ஏன்னா இந்த நரசிம்மரெல்லாம் நாங்கள் எப்படி பயணம் பண்றோம்னா, அந்த நரசிம்மரை எப்படி பயணப்பட வேண்டும் என்று ஒரு குறிப்பு இருக்கு. ஆனா நம்ம வந்து எப்படி பயணப்படுறோம் அப்படின்னா, நமக்கான அந்த பாதை இருக்கு இல்லையா, அந்த ரூட்டு, அது எப்படி நமக்கு போயிட்டு வந்தா எல்லாத்தையும் நம்மளால தரிசிக்க முடியுமோ ஒரே நாள்ல, அந்த மாதிரி பயணத்தை தான் நாங்கள் மேற்கொண்டோம். அந்த வகையில் நான் உங்களுக்கு ஏற்கனவே குறிப்பிட்டேன், அதை நீங்கள் ஏற் பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா முதல் இரண்டு பகுதியை பாருங்க. முதல்ல வந்து நாங்கள் அந்த அகோபிலம் அப்படிங்கிற அந்த பெருமாளை தரிசித்து விட்டு மேம்போக்காக தான் தரிசித்தோம். ஏன்னா எங்களுக்கு உடனடியாக மலை ஏறணும் அப்படிங்கிறது தான் எங்களோட உத்தேசம். அந்த வகையில் நேராக ஜுவாலா narasimar, செவ்வாய்க்கு அதிபதியான ஜுவாலா நரசிம்மரை அந்த உக்ர ஸ்வரூபத்தை பயபக்தியோடு தரிசித்தோம். அவரை தரிசிக்கும் பொழுதே இந்த தூணை பிளந்து கொண்டுதான் நரசிம்மன் வந்தான் என்று சொல்லக்கூடிய உக்ரஸ்தம்பத்தையும் கீழிருந்தபடியே தரிசித்தோம். ஏற்கனவே மலை ஏறியாச்சு, அந்த உக்ரஸ்தம்பத்துக்கு ஏறணும்னா இன்னும் ஏறணும், அது செங்குத்தான பாதை, அதில் ஏறுறதுக்கு எங்களுக்கு முடியல. அதனால நாங்கள் கீழிருந்தபடியே உக்ரஸ்தம்பத்தை தரிசித்து விட்டு அப்படியே அந்த மலையிலிருந்து இறங்கி அடுத்த மலையில் ஏறி மாலோல நரசிம்மனை தரிசித்தோம். மாலோல நரசிம்மன் தான் அகோபிலம் ஜீயர்களுக்கான வழிபாட்டு தெய்வம் என்பதையும் நாம பார்த்தோம். ரெண்டு விஷயம், அதாவது நரசிம்மன் உக்ர ஸ்வரூபமா இருக்கான், அவனுடைய உக்ரத்தை குறைப்பதற்காக உடனடியாக தாயார் வந்து மடியில் அமர்ந்து கொள்கின்றாள். அதுதான் மாலோலன். மா என்றால் மகாலட்சுமி, லோலன் என்றால் பிரியமானவன். மகாலட்சுமிக்கு பிரியமான நரசிம்மன் என்பதால் மாலோல நரசிம்மன் அத்தனை அழகான சாந்த ஸ்வரூபியான நரசிம்மனை தரிசித்துவிட்டு இப்பொழுது இன்னமும் கூட கீழே இறங்குகின்றோம். கீழே இறங்கும் பொழுது நான் முன்பே குறிப்பிட்டபடி சின்ன சின்ன சிற்றோடைகள், அருவிகள், நிறைய விஷயங்களை நம்ம கடந்து தான் அந்த மலைக்கு பயணம் பண்ணினோம். இங்கே வந்து ஒரு பாபநாசினி நதி அப்படிங்கிறது இருக்கு. அந்த பாபநாசினி நதி ஒரு குண்டமாக தேங்கி இருக்கும் இடத்தில்தான் இருப்பவர் பூவராக சுவாமி தோற்றத்தில் இருக்கும் narasimar. அவருக்கு குரோதா narasimar அல்லது வராக narasimar அப்படின்னு பேரு. இவரைத்தான் நாங்கள் மூன்றாவது நரசிம்மராக தரிசித்தோம். அவர் வந்து எப்படி இருக்காருன்னா ரொம்ப அழகா இருக்கும் அந்த ஸ்வரூபம், வராகர் மாதிரியே இருக்கார். அந்த மூக்குல அப்படியே பூமாதேவி சுமந்து கொண்டு காட்சி தருகின்றார். அந்த அங்க அழகான ஒரு சின்ன தீர்த்தம் இருக்கின்றது, பாபநாசினி தீர்த்தம் என்பது இருக்கின்றது. இந்த நரசிம்மரை நாங்கள் தரிசித்து விட்டு இவர்தான் வந்து ராகுவுக்கு அதிபதி அப்படிங்கிற அந்த குரோதா narasimar, வராக narasimar, அவரை தரிசித்து கொண்டு அப்பாடா என்று கீழே இறங்கினோம். ஏனென்றால் இந்த மலை பயணம் இப்பொழுது முடிந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருது. இப்பொழுது வந்து நம்ம வந்து அகோபிலம் என்று சொல்லக்கூடிய அந்த நரசிம்மரை அகோபிலேசன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அகோபிலேசனை இப்பொழுது தரிசிக்கின்றோம். அந்த கோவில் தான் நம்முடைய திவ்ய தேசங்களில் ஒன்று. பொதுவாக திவ்ய தேச யாத்திரைகள் செல்பவர்கள் இந்த நரசிம்மரை தான் தரிசிப்பார்கள். ஏன்னா அந்த யாத்திரை போறவாளால மலை ஏறி இறங்கி அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா அவர்கள் அடுத்தடுத்து கோவிலுக்கு செல்பவர்கள். அதனால இந்த எல்லா நரசிம்மரையும் சேர்த்து ஒரு குருவிற்கு அதிபதியாக விளங்கும் அந்த அகோபிலேசனை தரிசிப்பார்கள். இந்த அகோபிலேசனை தான் நாங்கள் நான்காவது நரசிம்மராக தரிசித்தோம். இந்த narasimar பிரகல்லாதனுக்கு பிரத்யட்சமானவர். அவருக்கு பின்னாடி சிவபெருமான் இருக்கின்றார். ராமரே தரிசித்த narasimar அப்படின்னு சொல்றாங்க. தாயார் தனிப்பட்ட முறையில் இருக்கின்றார். அழகிய சிங்கர் இவர்கள் எல்லாம் ஆராதிக்கும் தெய்வம். அதாவது வெளி தேசத்தவர்கள் வந்த பொழுது நம்ம இப்ப சமீபத்துல ராமர் கோவிலினுடைய முழு கதையும் கேட்டோம் இல்லையா? ஒரு சந்தர்ப்பம் வாய்க்கும் பொழுது அந்த கதையை கேட்கலாம். ராமரினுடைய அயோத்தி எப்படி மீண்டு நம் கையில் வந்தது அப்படிங்கிறத பத்தி. அந்த மாதிரி இது முகலாயர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து இந்த பக்தியையோ இல்லைன்னா நம்முடைய இந்த பிரார்த்தனையோ அனுமதிக்காத பொழுது ஆறாம் அழகிய சிங்கர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணாராம், ஒரு அந்த குகையினுடைய அடிப்பகுதிக்கு போய் யாருக்குமே தெரியாமல் அந்த நரசிம்மரை ஆராதித்து கொண்டே வந்தாராம். எத்தனை பெரிய பக்தி இல்லை! நரசிம்மரை ஆராதித்து கொண்டே வந்தவர் இன்னமும் அங்கே நரசிம்மரை ஆராதிப்பதாக ஐதீகம் இருப்பதால் அதை வந்து ஒரு சுற்றி ஒரு கட்டம் கட்டி இருக்காங்க. அந்த இடத்த யாருமே மிதிக்கக்கூடாது. அந்த இடத்து பக்கத்துல உட்கார்ந்து நம்ம தியானம் செய்யலாம். எப்பொழுதுமே சித்தர்களும் முனிவர்களும் யோகிகளும் பக்தர்களும் தியானம் செய்த வழிபட்ட இடத்தில் உட்கார்ந்து கொண்டு நாம் தியானம் செய்யும் பொழுது நம்முடைய தியானம் என்பது ஒன்றுக்கு நூறு மடங்காக, இல்லை இல்லை ஒன்றுக்கு ஆயிரம் மடங்காக பல்கி பெருகி நம்மிடம் திரும்பி வரும். அதனால தான் அந்த இடத்துல நாம் உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணலாம். இந்த narasimar வந்து குருவிற்கு அதிபதி. நமக்கு அழகிய சிங்கரே நம்முடைய குருதானே. அவர் வழிபட்ட தலம் என்பதனால் இதை நாம் குருவிற்கு அதிபதியான தலமாக வணங்குவதில் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். இந்த குருவை வணங்குறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல வளம் கிடைக்கும், செல்வ செழுமை கிடைக்கும். இது எல்லாமே கிடைக்கக்கூடியது. நல்ல அருமையான அகோபிலம் தரிசனம் இப்படியாக முடித்து கொண்டு வந்த பொழுது அங்கேருந்து ஒரு படியில இறங்கணும். நம்ம அதை இறங்கி வந்துட்டோம்னா நமக்கு என்ன ஒரு உணர்வு ஏற்படும் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம மேலே இருக்கும் அகோபிலத்தை எல்லாத்தையும் முடித்து கொண்டு விட்டோம் என்பதுதான் ஏற்படக்கூடிய உணர்வு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நமக்கு. நாம பிரயத்தனப்பட்டு செல்ல வேண்டிய இடங்களுக்கு சென்று விட்டோம், இனிமேல் நாம் காரில் பயணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். அப்பேற்பட்ட நரசிம்மன் தான் இந்த நரசிம்மன். இப்படியாக நாங்கள் கீழே வந்துட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்தது எல்லாமே ரொம்ப ரொம்ப இப்போ வந்து நாங்கள் கீழே இறங்கும் பொழுது காலையில் ஏழரை மணிக்கு தொடங்கிய பயணம் கிட்டத்தட்ட ஒரு பதினொன்று பதினொன்னே காலுக்கு நாங்கள் கீழே இறங்கிட்டோம். இறங்கிய உடனே நாங்கள் தரிசித்த narasimar அப்படிங்கிறது கராஞ்ச narasimar. இந்த narasimar சந்திரனுக்கு அதிபதி. அது வந்து ரொம்ப இயற்கை. அந்த நரசிம்மரை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மகிழ்வான அனுபவத்தை வந்து வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. ரொம்ப சின்ன கோவில், நம்ம கிராமங்கள்லாம் இருக்கிற ஒரு சின்ன கோவில் எப்படி இருக்கும் அது மாதிரியான ஒரு அழகான குட்டி கோவில். அந்த கோவிலில் எழுந்தருளி இருக்கும் narasimar வில்லம்போடு இருக்கார். ஏன்னால் அனுமனுக்கு பிரத்யட்சமானவராம் அவர். அனுமனுக்கு பிரத்யட்சமானதுனா என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹனுமன் எந்த தெய்வத்தையும் ஒத்துக்கொள்ள மாட்டார், ராமரை மாத்திரம்தான் ஒத்துக்கொள்வார். அப்படி இல்லைன்னா ராமஸ்வரூபத்தில் இருந்தால் ஒத்துக்கொள்வார். அந்த வகையில ஹனுமனுக்கு பிரத்யட்சமானுங்கிறது நரசிம்மரின் விருப்பம். ஆனால் அனுமனுக்கு பிரத்யட்சமாக வேண்டும் என்பதற்காக இவர் வில் அம்போடு காட்சி தருகின்றார். அந்த கராஞ்ச நரசிம்மரை தான் நம்ம இந்த இயற்கையின் அழகான இடத்துல வந்து நாம தரிசிக்கிறோம். ஒரு மனசுக்கு இடமான இடம். அதாவது இந்த இடம் வந்து சந்திரனுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால மன சஞ்சலங்கள் நீங்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது தான் அதுல நம்ம எடுத்துக்கணும். மன சஞ்சலங்கள்ங்கிறது நம்ம தரிசிக்கிறதுனால மட்டும் இல்லை, அந்த இடமே நம்முடைய மன சஞ்சலங்களை நீக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து குடும்பத்தினுடைய ஒற்றுமைக்காக, குறிப்பாக அண்ணன் தம்பி ஒற்றுமை, அக்கா தங்கை ஒற்றுமை, குடும்பத்தினுடைய இப்போ எல்லாருக்கும் என்ன தோணும் அப்படின்னாக்க, ரொம்ப வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசலை அப்படின்னா பெற்றவர்களுக்கு வந்து ரொம்ப வருத்தம் இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும் பொழுது இந்த நரசிம்மருக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி சாத்தி அங்கே போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணி அவருக்கு பானகம் நேர் நெ நெய்வேத்தியம் பண்ணி இதெல்லாம் பண்ணினோன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய மன நிம்மதி என்பது என்னவாக பிரதிபலிக்கும் என்றால் குடும்பத்தில் ஒற்றுமையாக பிரதிபலிக்கும். அப்பேற்பட்ட narasimar தான் இந்த கராஞ்ச narasimar. சந்திரனின் சொரூபமான அந்த நரசிம்மரை தரிசித்து விட்டு நாங்கள் அடுத்ததாக சென்ற தலம் என்பது சக்கரவட narasimar. அவர் சக்கரவடம் என்பது ஆலமரம். அந்த ஆலமரத்தின் கீழே எழுந்தருளி இருக்கும் narasimar ஒரு அருமையான ஸ்வரூபம். ரொம்ப இயல்பா, ரொம்ப அந்த பரபரப்பு கிடையாது, ரௌத்ரம் கிடையாது, உக்ரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ரொம்ப ஏதோ ஒரு இசையை கேட்டுக்கொண்டிருப்பவர் போல் அழகாக அமர்ந்திருப்பவர் தான் இந்த சத்திரவட narasimar. கேதுக்குரிய ஸ்தலமாக இது போற்றப்படுகின்றது. இந்த கோவிலுக்கே என்ன சொல்றாங்கன்னா, கலைஞர்கள்லாம் வந்து வழிபடணும். குறிப்பா வந்து பாடுறவங்க, சங்கீதத்தின் மீது ஈடுபாடு உள்ளவர்கள், இவர்களெல்லாம் வழிபட வேண்டிய ஸ்தலம் என்று சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட சக்கரவட narasimar, அவரை தொடர்ந்து நாங்கள் தரிசித்தது யோகானந்த narasimar. யோக நரசிம்மர்ங்கிறத நம்ம எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இங்கே இருக்கிற நம்முடைய தெள்ளிய சிங்கர் அப்படின்னு நாம சொல்லக்கூடிய திருவல்லிக்கேணி பெருமாள் கூட யோக narasimar தான். அதே மாதிரி நம்முடைய சோளிங்கரில் இருப்பவர்கள் கூட யோக narasimar தான். அப்பேற்பட்ட யோகானந்த நரசிம்மரை, சனி பகவானுக்குரிய அதிபதியாக விளங்கக்கூடிய யோகா நரசிம்மரை அங்கே தரிசித்தோம். அவர் யாருக்கு குரு அப்படின்னா பிரகல்லாதனுக்கு குரு. உடல்ல குறைபாடு இருக்கிறவங்க, மனதில் குறைபாடு இருப்பவர்கள், இவர்கள் எல்லாம் சென்று தரிசிக்க வேண்டிய மிக எளிமையாக செல்லக்கூடிய ஒரு தலம் தான் இந்த யோகானந்த narasimar. இப்போ அகோபிலத்துக்கே போகிறோம், நம்மளால் வந்து முழு மலை ஏற முடியாது, இல்லை நம்ம வந்து அந்த டோலியில் அதில் இதில் போடுறதுக்கான வாய்ப்பு கூட நம்மள்கிட்ட இல்லை அப்படின்னு வச்சுட்டா நம்ம இந்த நரசிம்மரெல்லாம் தரிசிச்சு சொல்லலாம். என்னென்ன narasimar? நான் இந்த பகுதியில் குறிப்பிட்ட எல்லா நரசிம்மரும், கராஞ்ச narasimar, சக்கரவட narasimar, யோகானந்த narasimar, இந்த மூவரையும் நம்ம காரில் போய் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே எல்லாரையும் தரிசிச்சுடலாம். ஏழு நரசிம்மரை மதியம் ஒரு மணிக்குள் நாங்கள் தரிசித்து முடித்தோம். எங்களுக்கு கிடைத்த அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு எல்லையே கிடையாது. ரொம்ப மன நிறைவோடு எங்களுடைய மதிய உணவிற்காக நாங்கள் வந்தோம். இப்போ என்ன சொன்னாங்கன்னா, இனிமே செல்ல வேண்டிய அந்த இரண்டு கோவில்களும் எப்படி செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய காரில் பயணிக்க முடியாது, அது காடுகளுக்கு உள்ளே இருக்கின்றது. அதற்காக ஜீப் தனியாக ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் ஜீப்பில் பயணிச்சா போகிறோம், நீங்கள் வந்து இறங்கி நடக்கணுங்கிறது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப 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 சந்தோஷப்பட்டோங்க. ஏன்னா நாம் சிரமப்பட்டு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நம்ம செஞ்சாச்சு. இனிமேல் நாம் பார்க்க வேண்டியது ஜீப் அழிஷன் போகும், இறங்கி நரசிம்மரை தரிசிக்க போகிறோம், அவ்வளவுதானே. அப்படியானால் நாம் இன்றைக்குள்ளே எல்லா நரசிம்மரையும் பார்த்து விடுவோம். ஏழு நரசிம்மரை பார்த்தாகிவிட்டது, இன்னும் இரண்டே narasimar தான் என்கின்ற மன நிறைவோடு உணவருந்தினோம். ஆனால் அந்த மன நிறைவு என்பது எவ்வளவு நூறு தூரத்திற்கு எங்களால் தக்க வைத்துக் கொள்ள முடிந்தது என்பதை உங்களுக்கு அடுத்த பகுதியில் சொல்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் நரசிம்ம ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். அடுத்த பகுதியில் கம்பராமாயணத்தில் நரசிம்மரினுடைய அவதார படலத்தையும் கூறிக்கொண்டு அப்படியே நம்முடைய பாவன narasimar, பார்கவ narasimar அந்த பயணம் என்பது எங்களுக்கு மிகவும் கொஞ்சம் சிரமமான பயணமாக இருந்தது. அந்த பயணத்தை பற்றிய விரிவான செய்தியோடு அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நரசிம்ம ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.